மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு அறிவிச்சிட்டாரு. இந்த மகளிர் மாநாடு அறிவிச்ச ஒரு செகண்ட்ல ஒட்டுமொத்த இந்திய அரசு உங்க தலைவருடைய பொருளை உற்று நோக்குறாங்க. இந்த பொருள் எதுக்காக கொடுத்தாரு? மது மற்றும் போதை பொருள். இந்த பொருள் எதுக்காக கொடுத்தாங்கன்னா, மது என்றால் என்ன, போதை என்றால் என்னன்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கணும். மது என்பது பிராந்தி கடை. போதை என்பது என்னன்னா, இப்ப இளைஞர்கள் தான் இதுல மெயினா வந்து பார்க்க போனா இளைஞர்கள் தான், சின்ன பசங்க தான் கெடுறாங்க. இதுக்கு போதை ஊசி, போதை மாத்திரை இதெல்லாம் எங்கிருந்து வருது? நான் போன மாசம் இல்ல, முந்தின மாசம் பீகார் ஒரு 10 நாள் போனேன். போயிட்டு நான் வரும்போது பாக்குறேன், மகாராஷ்டிராவில் என்ன செய்யறாங்கன்னா, நாங்க எல்லாம் டிஃபன் வாங்குறோம் சாப்பிடறதுக்கு. ஏன்னா எங்களுக்கு 3 நாள் ஆச்சு அங்க இருந்து நாங்க போறதுக்கு. அப்ப சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் டிஃபன் வாங்குறோம். அந்த இடத்துல ட்ரெயின்ல என்ன வந்து சேல் பண்றாங்கன்னா போதைப் பொருள். நான் அந்த இடத்துல கேட்க எழுந்துட்டேன். எல்லாம் மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வந்து அப்படி அப்படியே விக்கிறாங்க. அது ஒரு சாப்பாடு மாதிரி வாங்குறாங்க இளைஞருங்க. அவங்களாம் யாரு? கூலி வேலை செய்யற, கட்டிட வேலை செய்யற கொத்தனாருங்க தான். அப்ப இதுக்கு பாதிக்கப்பட்ட அடித்தட்டு மக்கள் தான் என்ன செய்யறாங்கன்னா பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு எதனால் வருகிறது என்றால், மேலிடத்தில் இந்த பொருளை விற்கிறாங்க. அந்த விற்கிற பொருளை நம்ம வந்து முதல்ல போதையை தான் எடுக்கணும். போதையை நம்ம எடுத்துட்ட பிறகு மதுவை நம்ம என்ன செய்யறோம்? எல்லாம் ஒட்டுமொத்த தோழமை கட்சிகளும் இணைந்து இந்த மது போதையற்ற உலகமாக நாம் மாற்ற வேண்டும். அது
தமிழகத்திலே ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்து அதை ஒரு 15 நாட்களுக்கு மேலாக ஒரு விவாதமாக மாற்றிய பெருமை என்னுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சாரும். ஆனால் இதை மடைமாற்றுவதை போல் அல்லது இந்த பிரச்சனையை, நம் மாநாட்டை திசை திருப்புவது போல் திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஏதோ மோதல் என்கின்ற நோக்கத்தோடு கடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தலைவர் பல முறை சொல்லியிருக்கிறார், திமுக தலைமைக்கும் எங்களுக்கும் அல்லது திமுக கூட்டணிக்கும் எங்களுக்கும் எந்த சலசலப்பும் இல்லை, விரிசலும் இல்லை. தயவுசெய்து.
ஏன்னா இது அரசாங்கமே நடத்துகின்ற ஒரு மதுக்கடை.
தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 5500 கடை இயங்குகிறது. ஆனால் வட சென்னையில் மட்டும் 75 கடை இயங்குகின்றது. தென் சென்னையில் 120 கடை இயங்குகிறது. இதில் என்ன ஒரு வெட்கக்கேடு என்று சொன்னால், மதுக்காக எல்லா கட்சியும் மதுவை ஒழிக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும், இந்த சமூகத்தை காக்க வேண்டும் என்ற சொல்கின்ற எல்லா கட்சிக்கும் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வரோம் என்று உறுதியாக இருக்கிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அரசாங்கம் மதுக்கடை பகல் 12 மணிக்கு விற்பனை கடையை திறந்து விற்பனை செய்கிறார்கள். இது அரசாங்கோட வரைமுறை இருக்கின்ற ஒரு புரோட்டோகால். காலையிலே 7 மணிக்கு, 6, நான் ஜிம்முக்கு வாக்கிங் தான் போவேன். 6 மணிக்கு இங்க இந்த அம்பேத்கர் சிலை அருகிலே எவ்வளவு பேர் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க கேட்ட ஐஎஸ்க்கு தெரியாதா? இங்க யாரு கள்ள சாராயம் யார் விற்கிறார்கள், பிளாக்ல யாரு விற்கிறார்கள் தெரியாதா? எல்லா குற்றம் செயலுக்கும் போதை ஒரு காரணமாக அமைகிறது. இந்த பகுதியில் நடமாடவில்லை. எங்க பார்த்தாலும் கெஞ்சா, எங்க பார்த்தாலும் கள்ள சாராயம் இல்ல, அரசாங்கம் விற்கிற டாஸ்மாக் சாராயத்தை வாங்கி குடித்து விட்டு போதை ஏறின பிறகு வீட்டுல போய் படுத்து தூங்கு கொன்ற அவங்க மனைவி வேலைக்கு போன்ற ஒரு கேவலமான நிலை இருக்கிறது. அதுக்காக தான் இந்த மதுக்கடையை பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும். படிப்படியா அரசாங்கம் அந்த உற்பத்தி செய்கின்ற அந்த அளவுகோலை குறைக்க வேண்டும். இந்த பகுதியில் இருக்கின்ற அந்த டாஸ்மாக் ஒயின் ஷாப், அந்த பேர் கூட சொல்லுவாங்க, அந்த பத்திரி ஏதோ ஒயின் ஷாப் சொல்லுவாங்க. அது பக்கத்திலே ஒரு கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது, அருகில பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பக்கத்திலே ஒரு அம்பேத்கர் சிலை இருக்குது, இது பக்கத்துல ஒயின் ஷாப். இதோட கேவலம் எதுவுமே இல்லை. எதிரில் சவுண்ட் ஸ்கூல் கிட்டத்தட்ட 100 மீட்டர் தான் இருக்குது. இப்படி போனா பக்கத்துல பிள்ளையாண்ட ஒரு ஒயின் ஷாப், அப்படி போனா ஏற்கனவே ஒரு ஒயின் ஷாப். இதெல்லாம் இந்த மக்களை கெட்டு குட்டி சோறாக்க மக்களை போதையிலே இந்த அரசாங்கம் வைத்துக் கொண்டு இருப்பதா விடுதலை சிறுத்தைகளுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு.
ஒருவன் கள்ள சாராய குடித்து இறந்து விட்டால் 10 லட்சம் கொடுப்பது பெரிய விஷயம் இல்லை. அந்த கள்ள சாராயத்தை யார் விற்கிறான், யார் காசுனா, இது யாருடைய பின்பலம், அடியோட வேறு அர்த்தம் மட்டும்தான் அதுக்கு ஒழிக்க முடியும். ஏதோ டாஸ்மாக் கடை திறக்கிறீங்க 12 மணிக்கு, பிளாக்ல எதுக்கு விற்கிறாங்க 7 மணிக்கு, 6 மணிக்கு, 3, 4 மணிக்கு? இந்த சமூகம் கெட்டு சீரழிந்து எனக்கு 49 வயசாகுது. எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு பேரு, நேற்று கூட ஒரு தம்பி வீரான்ற தம்பி பீகாமுக்கு செத்துருக்கிறார், சின்ன வயசு. இந்த குடியை இந்த சமூகம் சீரழித்துக் கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகளுடைய வரலாற்றிலே மற்றும் போதை மற்றும் மது போதை ஒழிப்பு மாநாடு இந்தியா லெவலில் பேசப்படுகிற ஒரு மாநாடு. திமுக கூட்டணியில் நாங்க இருந்தா கூட, ஆனா இந்த துணிச்சலை, இந்த தைரியம் யாருக்கு வரும்? மாநாடு அறிவிக்கிற மாநாடு இது. ஒருவனே எங்களை பாராட்டி பேச மாட்டான். திருமாவளவன் வந்து இன்னைக்கு வந்து இப்படி போயிட்டாரு, அப்படி போயிட்டாரு, திமுக வேலை. ஒரு காலம் தன்மானத்தை விட்டுட்டு விடுதலை சிறுத்தைகள் கொள்கையிலிருந்து பின்வாங்க மாட்டோம். அரசியல் கூட்டணின்றது வேற, தேர்தல் கூட்டணின்றது வேற. ஆனா மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் இந்தியா லெவல்ல களத்தில் இறங்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் என்று மட்டுமே கூறிக்கொண்டு, எனக்கு அடுத்தபடியாக சிறப்பு பேச்சாளர் அண்ணன் பொன்னிவளவன் பேச இருப்பதனால் என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொண்டு நானும் அவருடைய பேச்சு கேட்க ஆவலோடு இருக்கின்றேன் என்று இந்த தம்பிக்கு ஜெயக்குமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.